என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
ஆட்சியோட இறுதி கட்டத்தில் edappadi வந்திருக்காரு. 4.75 வருஷம் எதிர்கட்சி தூங்கி கொண்டிருந்ததா? ஏங்க, அறப்போர் இயக்கம் இவங்களை விட அதிகமாக செஞ்சிருக்காங்க. ஒரு தனியார் அமைப்பு, ஊழல் ஒழிப்பு இயக்கம், இவர்களை விட அதிகமாக தமிழக அரசின் மீது, ஸ்டாலின் அரசின் மீது ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோட அடுக்கடுக்காக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நடவடிக்கை எடுக்கல. vijay கிடையாது, நாங்கள் தான் பிரதான எதிரி என்ற அந்த இடத்தை இதில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மோட்டிவ் வந்து அந்த ஸ்பேஸை தக்க வச்சுப்பது.
ஓகே.
இப்போ vijay கட்சியால் இப்படி ஒரு பெட்டிஷனை கொடுக்க முடியுமா? கொடுத்தாங்கன்னா அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான அரசியல். ஏன்னா vijay வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் இன்னைக்கு edappadi கொடுக்கும்பொழுது நீங்கள் கேட்டது மாதிரி போட்டி தாவேக்காக்கும் திமுகக்கும் கிடையாது. vijay சொல்வது போல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். இந்த பாரு, நான் இவ்வளோ பெரிய ஊழல் குற்றச்சாட்டை கொடுத்துருக்கேன், நீ என்ன கொடுத்தேன்னு கேட்குறது.
ம்.
இந்தியா பூரா அது பரவி இருக்குதுன்னு வராங்க. கம்போடியாவில் இருக்கவங்களுக்கு கிட்னியை விற்கிறானுங்க.
ஆம்.
இங்கே கொண்டு வந்து திருச்சியில் தான் மையம் கொண்டு 80 லட்சம் ரூபாய் கிட்னியை விற்றுட்டு 3 லட்சம் 4 லட்சம் கொடுக்குறாங்க.
3 லட்சம் 4 லட்சம்.
அதில் சம்மந்தப்பட்ட ஒரு மருத்துவரை தேடி வரும்பொழுது அவர் தலைமறைவாகிறார். அந்த காவல்துறை இங்கே வந்து விசாரணை மேற்கொண்டு விட்டு போகிறது. அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அந்த விசாரணை அப்படியே சூடு பிடிக்க வேண்டிய அளவுக்கு சூடு பிடிக்கல. தமிழ்நாட்டு என்ற எல்லையை தாண்டி, மாநில எல்லையை தாண்டி தேசிய அளவில் இன்னொரு மாநிலத்தோட காவல்துறையோட விசாரணை வரம்புக்குள் திருச்சியில் நடைபெற்ற இந்த கிட்னி ராக்கெட்டில் ஒரு மருத்துவர் சிக்குகிறார். அவர் இன்று தலைமறைவாக இருக்கிறார். 9 மாதங்களுக்கு edappadi palanisamy, 9 மாதங்களுக்கு முன்பு edappadi palanisamy கொடுத்த வாக்குறுதிகளை amitsha நிறைவேற்றாதது edappadi யின் கோபம்.
ம்.
மேலும் கூடுதலாக அழுத்தம் கொடுப்பதும் அவருக்கு பிடிக்கவில்லை என்று தகவல்கள் வருகின்றன. amitshaவை பொறுத்தவரையில் edappadi மீதான அவருடைய கோபம் என்பது, நாங்கள் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்கல, ஓபிஎஸ்சி டிடிவியை சேர்த்துக்காது, இன்னொன்று நாங்கள் விரும்புகிற சீட்டை கொடுக்க மறுப்பது. அண்ணாமலை இருக்கும்போது என்டிஏக்குள்ளே இருந்தவங்க, நீங்கள் admk விட்டுருங்க, என்டிஏவுக்குள்ளே அண்ணாமலை இருக்கும்போது இருந்தவங்க நயினார் வந்த பிறகு வெளியில் போகிறாங்கன்னா அதை கூட நயினாரால் சாதிக்க முடியலையேன்ற கோபம் amitshaவுக்கு இருப்பதாக தகவல்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தினம் தினம் இந்த அரசியல் களம் இப்போ ஜனவரி பிறந்துருச்சு, 2026 வந்ததுலேருந்து தினம் தினம் சூடு பிடிச்சிக்கிட்டே இருக்குது. தினமும் ஏதாவது ஒரு பெரிய செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வண்ணம் இன்னைக்கு காலையில் 11 மணிக்கு வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான திரு edappadi palanisamy அவர்கள் ராஜ்பவனில் போய் ஆளுநரை சந்தித்து திமுகவுடைய ஊழல் பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு வந்திருக்கார். கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி வந்து ஊழல் நடந்திருக்கு, எல்லா துறைகளிலும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி ஆதாரத்தோடு நாங்கள் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்றத இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க? கடந்த காலங்களில் திமுகவும் இதே மாதிரியான ஒரு செயல்பாட்டை நடத்தியிருக்காங்க. இன்றைய தினம் edappadi palanisamy அவர்களும் அதே செயல் நடந்திருக்கு.
எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சம்பவத்தை?
அந்த பெட்டிஷன் காப்பி இன்னும் கைக்கு வரல, நான் பார்க்கல.
ஆ.
கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ஊழல் ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் நடந்திருக்குன்னு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy குற்றம் சாட்டுகிறார். ஆளுநரிடம் அவர்கள் அது குறித்த ஆதாரங்கள் என்று அவர்கள் நம்புவதை கொடுத்திருக்கிறார். டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாது. இது வழக்கமாக எதிர்க்கட்சிகள் வந்து ஒவ்வொரு ஆட்சியிலும் ஆளும் கட்சிக்கு எதிராக கொடுப்பது தான் ஊழல் பட்டியல் என்பது. கொஞ்சம் முன்னாலேயே கொடுத்துருக்கணும். இப்போ கரெக்டாக எலெக்ஷனுக்கு 2 மாதம் முன்னால் வச்சுட்டு கொடுக்குறாங்க. ஸ்டாலின் அவர்கள் 2020 டிசம்பர், 2021 ஜனவரி கண்டினியூஸாக 2 டேர்மில் போய் கொடுத்தார் 13 மந்திரிகளுக்கு எதிராக, இன்க்ளூடிங் அன்றைய முதலமைச்சர் edappadi, துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள் மீது. அந்த 2 பெட்டிஷன்ஸ் மேலே பெரிய நடவடிக்கை எதையும் ஸ்டாலின் அவர்கள் எடுக்கல. ஒரு 5-6 மந்திரிகளை ரெய்டு பண்ணாங்க. ஒரு மந்திரி மேலேயோ 2 மந்திரி மேலேயோ சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. The big ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய பெரிய சுறா மீன்களான திமிங்கலங்களான edappadi ஓபிஎஸ் மேலே ஒரு எஃப்ஐஆர் இல்லை, ஒரு ரெய்டு இல்லை, எதுவுமே இல்லை. இதையும் கவனத்தில் வச்சு தான் இதை பேசணும்.
ஓகே.
ஏன்னா இந்த பிரச்சனையோட இன்னொரு கோணம் இது. இப்போ இந்த மனுக்களை இவர் கொடுத்துருக்கிறார். நம்ம ஏற்கனவே அது குறித்து பேசியிருக்கோம், உங்கள்கிட்ட பேசியிருக்கோம். நான் ஏன் இது வரைக்கும் வந்து வழக்கமாக இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டு ப்ரொசீஜர். யார் ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சி போய் கவர்னர்கிட்ட முதல் 2 வருஷத்துலேயே கொடுத்துருவாங்க, இல்லை கடைசி ஒரு வருஷத்தில் அடிக்கடி கொடுப்பாங்க. இப்போ இது முதல் பட்டியலை கொடுத்துருக்காரு. செய்தியாளர்கள் வந்து இது முதல் பட்டியலா இல்லை இறுதி பட்டியலா, இன்னும் கவர்மெண்ட் முடியறதுக்கு 3 மாதம் இருக்குது, இன்னொரு பட்டியலோட வருவீங்களான்னு இந்த செய்தியாளர்கள் கேட்டார்களா என்று எனக்கு தெரியவில்லை. இது யூஸ்வலான ப்ரொசீஜர் தான்.
ஓகே.
நான் இப்போ ப்ராக்டிஸ், not procedure, ப்ராக்டிஸ்.
ஆம்.
அதோட டீட்டெயில்ஸ் தெரியாமல் நம்ம பேச முடியாது. ஆனால் அந்த அரசில் வந்து ஊழல் அதிகமாக இருக்கிறது என்பது உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது.
ம்.
இதற்கு வந்து நான் திரும்பவும் சொல்லுகிறேன், உயர்நீதிமன்றத்தின் சில தீர்ப்புகள், அவர்கள் தெரிவித்த கண்டனங்கள், அதை விட முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் வைத்த குற்றச்சாட்டுகள், 2 உள்ளாட்சி அமைப்புகளில் திருநெல்வேலி மற்றும் கோவையில் அந்த மேயர்கள் ஏன் மாற்றப்பட்டார்கள், காஞ்சிபுரம் மேயர் கடைசி நேரத்தில் தப்பிப்பழைத்தார், எப்படி தப்பிப்பழைத்தார், அப்பொழுது திமுக கவுன்சிலர்கள் தங்கள் மேயருக்கு எதிராக வைத்த குற்றச்சாட்டுகள். ரெண்டாவது, இதை விட முக்கியமாக மதுரையில் மாநகராட்சியில் 200 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு மாநில அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டது. அந்த மேயர் ராஜினாமா செய்தது, அந்த மேயரோட கணவரை கைது செய்துட்டு மேயரை கைது செய்யாமல் இன்னமும் இருப்பது, இவ்வளவு ஜனநாயக அற்புதங்களையும் தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கு ஊழல் நடந்ததா இல்லையா என்ற கேள்விக்கு இடமில்லை. இப்பொழுது சொன்ன இவ்வளவு விஷயங்களே இங்கு கரப்ஷன் ஒரு பெரிய இஷ்யூவாக தான் இருக்கிறது என்பதை நமக்கு காட்டுகிறது. ஆகவே எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த மனு என்பது வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு ஆரோக்கியமான அரசியல் தான். டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியல, அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி போகும்?
ஓகே.
ஏன்னா வந்து இப்போ இந்த மாதிரி மனுக்களை கொடுத்தீங்கன்னா கவர்னர் என்ன பண்ணுவார்னா மாநில அரசுக்கு அனுப்புவார், உங்கள் நடவடிக்கை என்ன, உங்கள் கருத்து என்னன்னு கேபினெட்டுக்கு அனுப்புவார். அதில் இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன? இந்த கேள்வி ஸ்டாலினிடம் 2021 கேட்கப்பட்டது.
ம்.
ஏன்னா அவர் ரெண்டாவது முறை போய் அன்றைய edappadi அரசுக்கு எதிராக ஊழல் பட்டியலை கொடுத்த பொழுது கொரோனா உச்சத்தில் போய் கொண்டிருந்த நேரம், இரவு 7:30 மணி, எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. ராஜ்பவன் வாசல்ல கார்லேருந்து இறங்கி செய்தியாளரிடம் ஸ்டாலின் பேசுகிறார். அப்பொழுது கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் ஏற்கனவே மனுவை கொடுத்துட்டீங்க, கவர்னர் எந்த ஆக்ஷன் எடுக்கலைங்க, ரெண்டாவது பெட்டிஷன் வந்து கொடுக்குறீங்க, கவர்னர் ஆக்ஷன் எடுக்கலைன்னா ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு மாநில அரசுக்கு டைரக்ஷன் கேட்டு கோர்ட்டுக்கு தான் போகணும், ஆனால் நீங்கள் ஏன் கவர்னர்கிட்ட வந்தீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது.
ம்.
அதற்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில், லஞ்ச ஒழிப்பு சட்டத்தில் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் அரசு, மோடி அரசு சில மாதங்களுக்கு முன்பு கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தத்தின்படி மாநில அரசு ஒரு ஆளுநர் தனக்கு அன்றைய ஆட்சியாளர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வருகிறது, ஒரு ஆளுநரிடம் கொடுக்கப்படுகிறது, அவர் அரசிடமே அதை அனுப்புகிறார். ஏன்னா இந்த governor has to act as per the advice of council of ministers. அமைச்சரவையின் முடிவின்படி தான் ஆளுநர் செயல்பட முடியும், தன்னிச்சையாக செயல்பட முடியாது. ஆனால் அந்த ஆளுநர் அந்த புகார் மனுவை, எதிர்கட்சிகள் தன்னிடம் கொடுத்த புகார் மனுவை அரசிடம் அனுப்பும் பொழுது அரசு அதில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், அரசின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளிலேயே லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், ஆளுநரே நேரடியாக, அதாவது முதலமைச்சரையும் கேபினட்டையும் பைபாஸ் பண்ணி ஆளுநரே நேரடியாக டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போடலாம் என்று சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது மோடி அரசாங்கத்தால். அதற்கு ஓராண்டு முன்போ சில மாதங்கள் முன்போ என்று அவர் சொல்லுகிறார் ஸ்டாலின். அந்த அடிப்படையில் தான் மீண்டும் நான் கவர்னரிடம் வந்தேன்றார். நல்லா கவனிங்க, அந்த கேள்வி வந்து ஸ்பெசிஃபிக்கான கேள்வி.
ஓகே.
ஏற்கனவே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டீங்க. அறப்போர் இயக்கம், அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் கொடுத்த பெட்டிஷன் அடிப்படையில் நீங்கள் ஒரு பெட்டிஷனை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. அவங்க தனியாக கொடுத்துருக்காங்க, அவங்கெல்லாம் கோர்ட்டில் போட்டிருக்காங்க கேஸ்.
ஓகே.
கவர்னர்கிட்ட கொடுத்தாங்களான்னு தெரியல, கோர்ட்டில் போட்டிருக்காங்க. நீங்கள் முதல் பெட்டிஷனில் நடவடிக்கை இல்லை, அல்லது இதற்கு முன்பு கொடுத்த பெட்டிஷன்ஸில் புகார் பட்டியல் நடவடிக்கை இல்லைன்னு ரெண்டாவது எதுக்கு வரீங்க? கோர்ட்டுக்கு தானே போகணும், டைரக்ஷன் கேட்டேன், அந்த முதல்ல இப்போ கொடுத்த பெட்டிஷன் மேலே ஆக்ஷன் இருக்கு, ஏன் வரீங்கன்னு போது அதற்கு தான் ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் சொன்ன பதில் இது. கொண்டு வரப்பட்டிருக்கிற மோடி அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற 1988ஆம் ஆண்டு ஊழல் ஒழிப்பு சட்டத்தின்படி பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் 1988 ஆளுநரே நேரடியாக டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போடலாம் என்று ஒரு கருத்தை சொல்லுகிறார். அது எந்த அளவு உண்மை எனக்கு தெரியாது.
ஓகே.
இதுக்கு முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சரின் கருத்து. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அது இன்றைக்கு edappadi கொடுத்த பெட்டிஷனில் இந்த கவர்னருக்கு பொருந்துமா? இந்த கவர்னர் நேரடியாக டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போட முடியுமா? அப்படி போட்டால் அதை மாநில அரசு அனுமதிக்குமா?
ஓகே.
இவ்வளவு கேள்விகள் வருகின்றன. யாராவது இதை கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல. இன்னொன்று, அந்த பெட்டிஷன்ஸோட டீட்டெயில்ஸும் நமக்கு தெரியல. ஏன்னா 4.5 லட்சம் கோடின்றது ஒரு பெரிய அமௌண்ட்டுங்க. நீங்கள் ஒரு அரசின் மீது அல்லது ஒரு தனிநபர் மீது ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தும் பொழுது அமௌண்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அமௌண்ட் ரொம்ப பெருசாக லட்சம் கோடி 4 லட்சம் கோடினா வாய்ப்புகள் வந்து குறைவு.
ஓகே.
இவங்க ஒவ்வொரு துறையிலையும்னு சொல்கிறாங்க, அதுக்கு இவங்க கொடுத்த ஆதாரங்கள் என்னன்றது நமக்கு தெரியாது. இது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆட்சியோட இறுதி கட்டத்தில் edappadi வந்திருக்காரு. 4.75 வருஷம் எதிர்கட்சி தூங்கி கொண்டிருந்ததா? ஏங்க அறப்போர் இயக்கம் இவங்களை விட அதிகமாக செஞ்சுருக்காங்க. ஒரு தனியார் அமைப்பு, ஊழல் ஒழிப்பு இயக்கம், இவர்களை விட அதிகமாக தமிழக அரசின் மீது, ஸ்டாலின் அரசின் மீது ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோட அடுக்கடுக்காக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நடவடிக்கை எடுக்கல. அன்புமணி ராமதாஸோட பல குற்றச்சாட்டுகள் ஒரு நடவடிக்கையும் இல்லை திமுக அரசின் மீது. இது ரெண்டையும் கூட நீங்க ஒதுக்கி வச்சுட்டு திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள் அவர்கள் மேயர்களுக்கு எதிராக பொதுவெளியில் வைத்த குற்றச்சாட்டுகள், மதுரை மேயர் மீது 200 கோடி ரூபாய் ஊழல், இவற்றையெல்லாம் வைத்து நீங்க அப்புறம் அமலாக்கத்துறை 5000 கோடிக்கு மணல் கொள்ள, டாஸ்மாகில் 40,000 கோடி, இவையெல்லாம் வந்து நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாமல் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது என்ற விஷயத்தில் போய் மாட்டிக்கிச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் போய் திமுகவோட நல்ல நேரம் அவங்க ஸ்டே வாங்கிட்டாங்க. இன்ன வரைக்கும் ஸ்டே உடைக்க முடியல. ஆகவே இவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது. ஆகவே edappadi palanisamy அந்த எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய மனுவில் பிரதான எதிர்க்கட்சி எந்த குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
ஓகே
பட் இது ஒரு முக்கியமான மூவ், அந்த கவனிக்கணும்.
ஓகே.
இது அதிமுக சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்டிஏ சார்பாக கொடுக்கப்படவில்லை.
அதிமுக சார்பாக கொடுக்கப்பட்டது.
அதிமுக சார்பாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பிஜேபி அவங்க கூட்டு சேர்த்துக்கல. பிஜேபி மட்டும்தான் என்டிஏல இருக்குது, இவங்க என்டிஏல இருக்காங்க. வேறு யார் உள்ளே இருக்காங்க வெளியில் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அதிமுக இதை ஒரு அரசியல் டூலாக பயன்படுத்தும்.
ஓகே.
அந்த புகார் பட்டியலோட ரெண்டாவது, அந்த புகாரில் அவங்க என்ன பெட்டிஷன் வச்சுருக்காங்க, என்ன கோரிக்கை, பிரேயர் என்னன்றதையும் நம்ம பார்க்கணும். நேரடியாக முதலமைச்சர் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்களா அல்லது ஒவ்வொரு அமைச்சர் மீது மட்டும் வைத்திருக்கிறார்களா?
ஒவ்வொரு துறையின் மீதும் வச்சிருக்காங்க.
ஓ சரி, அப்போ
அப்பதான் KN Nehru அவர்கள்னா அந்த 1020 கோடி அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது கொடுத்துருக்காங்க.
ஓகே சரி, அப்போ முதலமைச்சர் மீது
அதுக்கான ஃபுல் டீட்டெயில் வரல. அவங்க edappadi அவர்கள் சொன்ன வரைக்கும் பார்க்கும்போது இது துறை மீதானே வருது.
அதான் அதை தான் நான் சொல்கிறேன். ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒவ்வொரு அமைச்சர் மீதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமா, ஒவ்வொரு துறை மீதும் வச்சிருக்காங்க.
முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களுடைய இலாக்காக்கள் மீது வைத்தார்களா என்று தெரியவில்லை. ஏன்னா அவங்க கொடுத்ததுல ஃபோக்கஸ்டாக 13 மந்திரிகள்.
ஆமா.
நீங்கள் கச்சா முச்சான்னு 33 மந்திரி மேலேயும் வச்சிங்கன்னா விளங்காது. அவங்க ஃபோக்கஸ்டாக 13 மந்திரிங்க மேலே கொடுத்தாங்க. அதில் ஒரு 6 மந்திரி மேலே ரெய்டு பண்ணாங்க. திரும்ப திரும்ப 2-3 மந்திரியை ரெய்டு பண்ணாங்க. இன்றைக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ்ஸை தொடலை. இவங்க எதுக்கு அப்போ பெட்டிஷன் கொடுத்தாங்க? அது ஒரு கண் துடைப்பு நாடகம். அப்போ அதே கண் துடைப்பு நாடகத்தை தான் edappadi ஆடுறாரான்றதை பார்க்கணும்.
ஓகே. ம்.
அதாவது edappadi இன்னைக்கு கொடுத்துருக்கக்கூடிய குற்றச்சாட்டு பட்டியலின் முழு விவரம் நமக்கு தெரியாது. நாளைக்கு பேப்பரை பார்த்தா தான் தெரியும்.
இல்லை, இதுல இது நாடகம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க முடியுமா? இவங்க போய் கொடுத்துருக்காங்கன்னும் போது இது ஒரு செய்திகள்ல வெளியே வரும்போது அதிமுக பிரதான எதிரி அதிமுக அப்படின்ற இடத்துக்கான ஒரு ஸ்பேஸ்.
கண்டிப்பாக இது செய்திகள். எஸ் எஸ், vijay கிடையாது, நாங்கள் தான் பிரதான எதிரி என்ற அந்த இடத்தை இதில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மோட்டிவ் வந்து அந்த ஸ்பேஸை தக்க வச்சுப்பது.
ஓகே.
இப்போ vijay கட்சியால் இப்படி ஒரு பெட்டிஷனை கொடுக்க முடியுமா? கொடுத்தாங்கன்னா அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான அரசியல். ஏன்னா vijay வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் இன்னைக்கு edappadi கொடுக்கும்பொழுது நீங்கள் கேட்டது மாதிரி போட்டி தாவேக்காக்கும் திமுகக்கும் கிடையாது. vijay சொல்வது போல அதிமுகக்கும் திமுகக்கும் தான். இந்த பாரு நான் இவ்வளோ பெரிய ஊழல் குற்றச்சாட்டை கொடுத்துருக்கேன், நீ என்ன கொடுத்தேன்னு கேட்குறது.
ம். ஏன்னா உதயநிதி அவர்களுமே அவர் தானே விரும்புறாரு.
அவர் விரும்புகிறாரு, அவர் விரும்புகிறாரு, ஆனால் களம் வேற.
பலகீனமா இருந்தாலும் அதிமுக தான் எங்களுடைய எதிரி அப்படின்றாரு. ஓகே.
உதயநிதி விரும்புகிறாருங்க, ஆனால் களம் வேற.
நீங்க
களம் தாவேக்காவை இவங்க எவ்வளோதான் ஒதுக்குனாங்கனாலும் அதை இவங்களால மீறி போக முடியல. இல்லாட்டி எதுக்கு வள்ளுவர் கோட்டத்தை தூக்கி ஒரு திரைப்படத்தோட ப்ரமோஷனுக்கு 50 வருட வள்ளுவர் கோட்டை வரலாறுல 50 வருஷம் அதோட வரலாறு, இந்த 50 வருட வரலாறுல ஒரு திரைப்படத்தோட ப்ரமோஷனுக்கு அந்த அந்த இடம் இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கா? வாடகை கொடுத்தன்றாங்க, கொடுக்கலன்றாங்க. வாடகை கொடுத்தாங்களா கொடுக்கலையான்றது கேள்வி கிடையாது. வாடகை கொடுத்தாலுமே இந்த மாதிரி நடந்திருக்கா?
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கான்றது தான் கேள்வி.
அது நீங்கள் vijay பார்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து புத்தெழுச்சி ஏற்பட்டிருக்கிறதுக்கு இவையெல்லாம் உதாரணம்.
ஓகே.
பல உதாரணங்கள் இது ஒன்று. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நடவடிக்கை நீங்கள் சொன்னது, நீங்கள் ஒரு சரியான பாயிண்ட்டை தொட்டிருக்கீங்க. இந்த நடவடிக்கை தாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சி திமுகவுக்கு என்ற தங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்பேஸை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதிமுகவுடைய ஒரு நடவடிக்கை, அட்டம்ப்ட், முயற்சி என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
அதையே நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்கா?
இருக்காங்க. ஏங்க இதை 6 மாதத்துக்கு முன்னால் கொடுத்துருக்கணுங்க. இன்னும் 2 மாதத்துல எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் நமக்கு நோட்டு இன்னைக்கு 6 தேதி ஆகிப்போச்சு. அப்படியே கண்மூடி கண்ணு திறக்கத்துக்குள்ள நாட்கள் ஓடுகின்றன. காலம்தான் எவ்வளவு வியக்கத்தக்க வேகத்தில் ஓடுகின்றதுன்னு மார்க்சிம் காரிக்கு அந்த காலத்தில் எழுதுவார். எல்லா காலத்துலையும் இது அப்படி தான் இருந்திருக்கு இல்லையா? காலம் வந்து அப்படி தான் ஓடுது எல்லா காலத்துலேயும். இது ஒன்றும் புதுசு இல்லை. ஏன்னா நமக்கு வந்து 60 நாளில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், 90 நாள் 100 நாள் எலெக்ஷன் வந்துடும். அப்போ இந்த நேரத்தில் போய் நீங்கள் கொடுக்குறீங்க. எனவே பெட்டர் லேட் தன் நெவர். இதோட அடுத்த கட்டமாக இவர் என்ன செய்ய போகிறார்? இப்போ ஊழல் பட்டியலை கவர்னர்கிட்ட கொடுத்தீங்கல்ல, திமுக வந்து ஊழல் பட்டியலை கவர்னர்கிட்ட கொடுத்தப்ப அதிமுக எதிராக அதோட தொடர் நடவடிக்கையாக பொதுவெளியில் பேசுறது, கூட்டங்களில் பேசுறது, நாங்கள் வந்தால் நடவடிக்கை எடுப்போன்றது, தேர்தல் அறிக்கையில் அது எதிரொலிக்கும், ஃபாலோ அப் ஆக்ஷன்.
ஓகே. ம்.
இவங்க என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
அவங்களுக்கே தான் வெளிச்சம். அதில் ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ்டாக என்ன சார்ஜஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் அதை பற்றி சொல்ல முடியும்.
ஆனா இதுல ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. edappadi அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல வைக்கும்போது, இதே மாதிரி குற்றச்சாட்டை வந்து அவங்களுமே வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, இதற்கு நான் 1000 தடவை வந்து உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன், நீங்க இதை வந்து திசை திருப்பாதீங்க இந்த விஷயத்த அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு, இங்க 1000 பிரச்சனைகள் நடந்திருக்கு இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில. அதுலயும் குறிப்பா கிட்னி திருட்டு வழக்கெல்லாம் நடந்திருக்கு. எத்தனை விவாத மேடையில இதை நீங்க பேசியிருக்கீங்க? எங்களை மட்டும் இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க. அதிமுக தும்முனா இருமுனா அதெல்லாம் செய்தியாக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரியான விவாத மேடை எத்தனை வச்சிருக்கீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நியாயமான கேள்வி. 100% edappadi palanisamy கருத்தை நான் ஆதரிக்கிறேன். இன்ஃபேக்ட் நம்ம பல தடவை அதை பேசியிருக்கோம், ரொம்ப பல தடவை நம்ம பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம்.
அதை பல பல முறை நாம் பேசியிருக்கிறோம். மீடியாவோட ரோல் வந்து பெர்மனன்ட் எதிர்கட்சியாக இருக்கிறது. மாறா இது பர்மனன்ட் ஆளுங்கட்சியாக மாறிப்போன அவலம் தமிழ்நாட்டில் தான் நடக்குது. 90% அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் ஆளும் கட்சியின் காலடியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாய்க்குட்டியாக மாறிப்போன சோகம், அவலம் இங்கே தான் நடந்திருக்குது. edappadi palanisamy அரசின் மீது திமுக கொடுத்த 2 ஊழல் பட்டியலை பற்றி நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். நல்லா கவனிங்க. அன்னைக்கு அதுக்கு கொடுத்த ஊடக வெளிச்சத்தை இன்னைக்கு இந்த கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய, குறிப்பாக அவர் சொல்கிற கிட்டி ராக்கெட், இந்த ஒரு மீடியா அதை விவாதத்துக்கு எடுக்கல, அதை பற்றின பரப்புரையை பேசலை. இதில் எனக்கு இவர் மீது, edappadi மீது இருக்கக்கூடிய ஒரு வருத்தம், அவரே அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசவில்லை. நாமக்கல்ல போனால் பேசுவார், திருச்சியில் போனால் பேசுவார். அது ஏதோ ஒரு ரீஜன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக. தமிழ்நாடு முழுக்க இதே திமுக ஆட்சியில் ஒரு அண்ணா திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான மருத்துவமனை இதில் ஈடுபட்டு சில நாட்கள் மூடப்பட்டு அதன் பிறகு நீதிமன்ற உத்தரவின்படி அந்த மருத்துவமனை திறக்கப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்திருந்ததுன்னா திமுக அதை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஊதி ஊதி பெரிதாகி இருக்கும். ஊதி ஊதி பெரிதாக்க வேண்டிய விஷயம்தான் அது. ஆனால் லட்டு மாதிரி கையில் விஷயம் இருந்தும் அதிமுகவால் அதை கையில் எடுக்க முடியல. ஆனால் அதே நேரத்தில் அவர் சொல்லக்கூடிய, edappadi palanisamy சொல்லக்கூடிய அந்த கருத்து 100% நியாயமானது.
ஓகே.
சுய பரிசோதனை மீடியா செய்து கொள்ள வேண்டும்.
ம்.
தமிழ்நாடு வரலாறுலேயே இந்த அளவுக்கு வந்து மீடியா வந்து ஆட்சியாளர்கள் காலடியில் ஜெயலலிதா பீரியடில் கூட உட்கார்ந்தது கிடையாது. இஷ்யூஸ் உங்கள் கையில் இருக்குது. இப்போ அதோட டெவலப்மெண்ட் என்ன? மகாராஷ்டிராலேருந்து காவல்துறை வந்து இங்கே மகாராஷ்டிராவில் வந்து இன்டர்நேஷ்னல் கிட்னி ராக்கெட்டிங் சம்மந்தமாக இந்தியா பூரா அது பரவி இருக்குதுன்னு வராங்க. கம்போடியாவில் இருக்கவங்களுக்கு கிட்னியை விற்கிறானுங்க.
ஆமாம்,
இங்கே கொண்டு வந்து திருச்சியில் தான் மையம் கொண்டு 80 லட்ச ரூபாய் கிட்னியை விற்றுட்டு 3 லட்சம் 4 லட்சம் கொடுக்குறாங்க.
3 லட்சம் 4 லட்சம்
அதில் சம்மந்தப்பட்ட ஒரு மருத்துவரை தேடி வரும்பொழுது அவர் தலைமறைவாகிறார். அந்த காவல்துறை இங்கே வந்து விசாரணை மேற்கொண்டு விட்டு போகிறது. அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அந்த விசாரணை அப்படியே சூடு பிடிக்க வேண்டிய அளவுக்கு சூடு பிடிக்கல. தமிழ்நாட்டு என்ற எல்லையை தாண்டி, மாநில எல்லையை தாண்டி தேசிய அளவில் இன்னொரு மாநிலத்தோட காவல்துறையோட விசாரணை வரம்புக்குள் திருச்சியில் நடைபெற்ற இந்த கிட்னி ராக்கெட்டில் ஒரு மருத்துவர் சிக்குகிறார். அவர் இன்று தலைமறைவாக இருக்கிறார். அவருடைய பின்புலம் என்னவெல்லாம் கேட்டிங்கன்னா அது வேற கதை.
அது இருக்கு இருக்கு அது.
அது இருக்கு இருக்கு.
ஆமாம்.
ஆகவே அவர் வந்து ஆளும் கட்சிக்கு முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு நெருக்கமானவர் என்று தகவல்கள் வருகின்றன. இது ஒரு இஷ்யூவா, அது அவர் குற்றம் செய்தாரா, ஆளும் கட்சி அதில் இன்வால்வ் ஆயிருக்கா இல்லையான்றது செகண்டரி. ஒரு செய்தி என்கின்ற முறையில் மீடியா இது கடந்து போக முடியாத செய்தி. ஒருத்தர் விவாதிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. அப்போ இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு, அப்புறம் மதுரை பெஞ்ச் பிரேமானந்த சின்ஹா ஐஜி தலைமையில் ஒரு விசாரணைக்கு உத்தரவு போடுறாங்க. இப்போ அவரை ப்ரமோட் பண்ணி ஏடிஜிபி ஆக்கி ஆவடி கமிஷனராக கொண்டு வந்துட்டாங்க. அந்த விசாரணை எந்த கட்டத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியல. இப்போ மகாராஷ்டிரா போலீஸ் உள்ளே வருது. ஒரு செய்தின்ற முறையில் இது வந்து எவ்வளோ பெரிய நியூஸ். கந்து வட்டிக்கு வாங்கினவங்க 3 லட்சம் 4 லட்சம் நாமக்கல்ல வாங்கின கூலி தொழிலாளர்கள், நெசவு தொழிலாளர்கள் இதை விற்றுருக்காங்க. மகாராஷ்டிராவில் விவசாயிகள், ஏன்னா விவசாய தற்கொலை கடந்த 20 ஆண்டுகளில் மகாராஷ்டிராவில் 3.5 லட்சம் பேர் செத்துருக்கான். விவசாயிகளோட தற்கொலை என்பது மகாராஷ்டிராவோட மிகப்பெரிய பிரச்சனை. வாங்கின கடனை கட்ட முடியாமல் 1 லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் கிட்னியை 3 லட்சத்துக்கு விற்றுருக்கான். அதை 30 லட்சத்துலேருந்து 80 லட்சம் வரைக்கும் கம்போடியாவுக்கு விற்றுருக்கானுங்க. கம்போடியாவில் இருக்க பலனாளிகளுக்கு விற்றுருக்கானுங்க. அதில் திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனையும் ஒரு டாக்டரும் இன்வால்வ்டுன்னு மகாராஷ்டிரா காவல்துறை சந்தேகப்படுகிறது, குற்றம் சுமத்துகிறது. தப்பிச்சு ஓடுறாரு அந்த டாக்டர். ஒரு செய்தின்ற முறையில் தமிழ்நாட்டு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் இதுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்ன? அச்சு ஊடகங்களாவது எழுதுறாங்க, காட்சி ஊடகங்கள், ஏன்னா காட்சி ஊடகங்களோட இம்பாக்ட் ரொம்ப அதிகம். அப்போ edappadi சொல்கிறது 100% கரெக்டு. அவர் வெறும் கிட்னி ராக்கெட்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்னுடைய வருத்தம், அவரும் அவருடைய கட்சியும் இதை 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 பேச வேண்டிய அளவுக்கு பேசாமல் இருப்பது.
ம் ம்
இத்தனைக்கும் மகாராஷ்டிராவில் பிஜேபி கவர்மெண்ட், எவ்வளோ டீட்டெயில்ஸ் உங்கள் கையில் கிடைக்கும். இங்கே நீங்கள் என்டிஏல இருக்கீங்க. இதே திமுக இன்னைக்கு இந்த கண்டிஷனில் இருந்ததுன்னா அவங்க கூட்டணி கட்சி ஆளக்கூடிய வேறொரு மாநிலத்தில் அந்த போலீஸ் இதை விசாரிக்குதுன்னா இந்நேரம் அவங்க வந்து அதை வந்து அதாவது எப்படி சொல்கிறது, வார்த்தைகளே இல்லை, கற்பனை பண்ணிக்கலாம். நீங்கள் வான வேடிக்கைகளை நடத்தியிருப்பாங்க, பட்டி தொட்டி வரைக்கும் இதை கொண்டு போயிருப்பாங்க, திருமண பக்கம்லாம் இதை பேச வச்சிருப்பாங்க, பேச வைக்கணும்.
பட்டி தொட்டி வரைக்கும் இது பரவி இருக்கும்.
ஒன்றுமே செய்யலையே அதிமுக. அப்போ ஊடகங்களை பற்றி edappadi சொல்கிற குற்றச்சாட்டை நான் 100% ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்னுடைய வருத்தம், இதற்கு அதிமுகவும் ஒரு காரணம்.
ம்.
ஏன்னா பேச வேண்டிய அளவுக்கு இதை பேசி இருந்தால் மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை கூட அவர்கள் நடத்தியதாக எனக்கு நினைவில்லை. அப்போ மீடியாவோட அட்டென்ஷன் அந்த பக்கம் திரும்பி இருக்கும். நீங்கள் செய்யலை. உங்ககிட்ட பணம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது. ஏன் என்டிஏ இதை ஒரு என்டிஏ பிரச்சனையாக மாற்றி நீங்கள் தமிழ்நாடு பூரா கொண்டு போயிருக்கணும்ல, கொண்டு போகலையே. ஆகவே இன்னைக்கு அவர் கேட்பதில் இருக்கக்கூடிய நியாயம் 100% நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் இதில் துரதிருஷ்டவசமான விஷயம், மீடியாவோட இந்த போக்குக்கு அதிமுக பிரதான எதிர்கட்சியும் ஒரு காரணம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த விஷயத்தை தொடர்ந்து பேசும்போது amitsha அவர்களின் வருகையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. amitsha அவர்களின் வருகைக்கு பிறகு 2 நாட்கள் வந்து தொடர் பேச்சுவார்த்தை, அதுவும் வேலுமணி அவர்களோட வந்து amitsha அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார். edappadi palanisamy அங்கே போகலை அப்படின்ற பல சர்ச்சைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன பேச்சுவார்த்தை நடக்குது, அமித்ஷாவின் வருகையினால இங்கே என்ன என்டிஏல என்ன நடந்திருக்கு, மீண்டும் அதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமையும் அப்படின்ற வார்த்தை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? அமித்ஷாவின் வருகை என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு என்டிஏல?
amitsha அவர்களை சந்திக்க edappadi palanisamy மறுத்துவிட்டார். அதுதான் இந்த இந்த amitsha இந்த முறை amitsha பயணத்திலிருந்து கிடைத்த செய்தி. மறுத்துவிட்டார்.
ஓ
எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நான் உறுதியாக சொல்லுகிறேன்.
ஓகே.
அவர் போல போய் பார்க்கல. 2 முறையும் வேலுமணி அவர்கள் தான் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார்.
இல்லை ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா?
இருக்குது.
ஓகே.
புதுக்கோட்டையில் மீட்டிங், நல்ல ஹோட்டல் திருச்சியில் இருக்கிறதால, பெரிய நகரம் திருச்சியில் தான் amitsha தங்கியிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமையும் சந்தித்திருக்கிறார், திங்கட்கிழமை நேற்றும் சந்தித்திருக்கிறார். கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை, சீட்ஸ் எல்லாம் பேசினாங்கன்றாங்க. edappadi வைத்த சில கோரிக்கைகளை amitsha 9 மாதங்களுக்கு edappadi palanisamy 9 மாதங்களுக்கு முன்பு edappadi palanisamy கொடுத்த வாக்குறுதிகளை amitsha நிறைவேற்றாதது எடப்பாடியின் கோபம்.
ம்.
மேலும் கூடுதலாக அழுத்தம் கொடுப்பதும் அவருக்கு பிடிக்கவில்லை என்று தகவல்கள் வருகின்றன. அமித்ஷாவை பொறுத்தவரையில் edappadi மீதான அவருடைய கோபம் என்பது, நாங்கள் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்கல, ஓபிஎஸ்சி டிடிவியை சேர்த்துக்காது, இன்னொன்று நாங்கள் விரும்புகிற சீட்டை கொடுக்க மறுப்பது. எப்படி இருந்தாலும் வேலுமணி தான் 2 தடவையும் எடப்பாடியை பார்த்து பேசியிருக்காரு. முதலமைச்சர் இவர் edappadi அமித்ஷாவை சந்திக்கவில்லை என்பது take away of Amit Shah's visit.
Okay
NDA வந்து இங்கே பல முறை பேசினது தான், டேக் ஆஃபே ஆகலை. 9 மாதங்களுக்கு முன்பு கூட்டணியை அமைச்சு ஒழுங்காக ஒத்திசைச்சு ஒர்க் பண்ணாங்கன்னா அந்த 2 பேருக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமை வரும்னு நினைத்து போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் இன்றைக்கு எந்தவித பலனும் இல்லாமல் இருக்கிறது. ஒரு கட்சி கூட கூட்டணிக்குள்ளே வரல. உள்ளே இருந்த edappadi இவர் செங்கோட்டையன் போயிட்டார், ஓபிஎஸ் டிடிவி அலைன்ஸ்லேருந்து போயிட்டாங்க. கம்ப்ளீட் கொலாப்ஸில் கிடக்குது. யார் புதுசாக வருவாங்க வரலன்னே தெரியல. அடுத்த பெரிய கட்சியான பாமக அவங்க நிலைமை எல்லாருக்கும் தெரியும், சந்தி சிரிக்குது. அன்புமணி வருவார், அப்போ ராமதாஸ் எங்கே போவார்ன்ற கேள்வி வருது. தேமுதிக 2 பேர்ட்டையும் பேசுகிறாங்க.
ஓகே.
மாநிலத்தில் உள்ள பாஜக தலைமை மிக பலவீனமாக இருக்கிறது, மிக மிக பலவீனமாக தமிழ்நாட்டில் உள்ள.
இங்கே உள்ள பிஜேபி.
ஆமாம்,
ஓகே.
நீங்கள் அன்புமணியை விஜயகாந்தை கூட்டின்னு வருது, விஜயகாந்த் கட்சியை கூட்டு வருது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸையும் டிடிவியுமே வந்து கட்சிக்குள்ளே நயினார் நாகேந்திரனால தக்க வைக்க முடியலையாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் நயினார் மேலே குற்றம் சுமத்திட்டு வெளியில் போனாங்க.
ம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமா ஆமா, நயினார் நாகேந்திரன் தான் சொன்னாங்க.
செங்கோட்டையன் வந்து admk பிடிக்காம அவர் இப்போ edappadi யை பிடிக்காம வெளியில் போனார். இவங்கள மாதிரி அவர் வந்து தனி கட்சியெலாம் ஆரம்பிக்கல, போய் தாவேக்கால சேர்ந்துக்கிட்டார். அவர் பாலிடிக்ஸ் அவர் பண்ணிகிட்டு இருக்கார். தோக்குறான் ஜெயிக்கிறான் அது வேறு விஷயம். ஆனால் இவர் நயினார் நாகேந்திரன் தலைவரான பிறகு டிடிவி நயினாருக்குமான மோதல், ஓபிஎஸ் நயினார் அதுதான் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்போ ஒரே சமூகத்தை தன் சமூகத்தை, ஏன்னா ஜாதி தான் பெரிய ரோலை ப்ளே பண்ணுது, தன் சமூகத்தை சார்ந்தவர்களோட வாக்குகளை கூட தக்க வைப்பதற்கு நயினார் நாகேந்திரனால் முடியவில்லை என்ற கோபம் நயினாருக்கு மேலே.
இல்ல, அவங்கள தக்க வச்சா edappadi மேல் நம்ம மேல வருத்தப்படுவாருன்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு.
அது எல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் டாக்டிக்கலாக இருந்திருந்தீங்கன்னா அதை சமாளிச்சிருந்துருக்கலாம்.
ம்.
புத்திசாலித்தனமாக இருந்திருந்தால் டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் வெளியில் போக விடாமல், அவங்க என்டிஏல தான் இருந்தாங்க, ஒன்றும் அதிமுக இல்லையே. நயினார் வரத்துக்கு முன்னால் அவங்க வந்து என்டிஏ விட்டு போகலையே.
ம்.
அண்ணாமலை இருக்கும்போது ரெண்டு பேரும் நயினார் போகலையே. நயினார் வந்த பிறகு தானே என்டிஏ விட்டு போகிறாங்க. அண்ணாமலை இருக்கும்போது என்டிஏக்குள்ளே இருந்தவங்க, நீங்கள் admk விட்டுருங்க, என்டிஏவுக்குள்ளே அண்ணாமலை இருக்கும்போது இருந்தவங்க நயினார் வந்த பிறகு வெளியில் போகிறாங்கன்னா அதை கூட நயினாரால் சாதிக்க முடியலையேன்ற கோபம் அமித்ஷாவுக்கு இருப்பதாக தகவல். ஸோ இங்கே எப்படி பார்த்தீங்கன்னாலும் புதுசாக கட்சிங்க வந்து சேர்றது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, இருக்கிறவங்களையும் கோட்டை விட்டு நிற்கிறீங்களே, வெளியில் போக விட்டு விட்டு நிற்கிறீங்களேன்ற ஒரு வருத்தம் கோபம் இருக்கிறது.
ம்.
ஏன்னா அமித்ஷாவோட பாலிடிக்ஸில் அவர் என்ன எவ்வளோ குட்டிகரணம் போட்டாலும் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியல.
ம். இல்ல, இங்க என்ன சார் பிரச்சனை தமிழ்நாட்டுல? இப்போ அதிமுக தான் இதை அமைக்கணுமா, இல்ல பாஜக வந்து அமைக்கணுமா இதை?
சார், அதிமுகவுக்கு ஒரு ரோல் இருக்குது சார். பிஜேபி பின்னால் வந்து வேறு சில வேலைகளை செய்யலாம். இவங்க பண்ண பெரிய தப்பு 23ல் அண்ணாமலையை தலைவராக்கி பாத யாத்திரையை கட்சியை வளர்க்குறேன்னு போக வச்சு அவர் ஏடிஎம்கேவை மிக கேவலமாக விமர்சனம் பண்ணி அந்த அலையன்ஸ்லேருந்து edappadi வெளியில் போனதோட பலனை அந்த எலெக்ஷனில் அனுபவிச்சாங்க.
ம்.
அவங்க மட்டும் 2019 அலையன்ஸ் அப்படியே வச்சுருந்தாங்கன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 10லேருந்து 12 சீட் அடிச்சிருப்பாங்க. அதிமுக, தேமுதிக, பாமக, அந்த கூட்டணிக்கு பிஜேபி எல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக 10லேருந்து 12 சீட்டு. டிடிவி வெளியில் இருந்திருந்தால் கூட
வந்திருப்பார், மோடியும் மனம் குளிர்ந்திருப்பார்.
அங்கே டெல்லியிலேயே நம்பர்ஸ் ஏறி இருக்கும். அதை உடச்சி கெடுத்து நாசமாக்குனது அண்ணாமலை.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது amitsha மோடியோட தவறு. இந்த நயினாரை வந்து அவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ வச்சு ஒரு மாதிரி அந்த பழைய அலையன்ஸை கொண்டு 19 அலையன்ஸை கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாடு ரிசல்ட் வேறு, தமிழ்நாடு ரிசல்ட் வேறு. அவங்களுக்கு கோட்டை விட்டு நிற்கிறாங்க. இது அது டெல்லி வரைக்கும் அவங்களுக்கு எதிர்வலிக்குது. இப்போ வந்து குதிரை வெளியில் ஓடின பிறகு லாயத்தை பூட்டுற கதை. இப்போ இவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு வரணும்னு amitsha பார்க்குறாரு. இப்போ அது edappadi வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கிறார்.
ம்.
மற்றவங்கள மிரட்டி வழி கொண்டு வந்த மாதிரி edappadi யை இந்த கட்டத்தில் அமித்ஷாவால் கொண்டு வர முடியல.
கொண்டு வர முடியல.
ஏன்னா அவர் அலையன்ஸுக்கு நீங்கள் சொன்ன நான் வந்துட்டேன், ஆனால் எனக்கு கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றலையான்றார். அவர் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார், குறிப்பாக திமுக அரசின் மீதான நடவடிக்கைகள், அது எதையுமே அவங்க செய்யலை.
ஓகே. ம்.
ஸோ இந்த அலையன்ஸ் வந்து கம்ப்ளீட் டிசரேன்னு ஆங்கிலத்தில் செதறி கிடக்குது.
இல்லை, ஒருவேளை இவங்க என்டிஏக்குள்ளார ஓபிஎஸ் டிடிவி சேர்த்துருந்தா அவங்க அதெல்லாம் செஞ்சிருப்பாங்களா? அதுக்கு ஒருவேளை இந்த
இல்லைங்க, அதெல்லாம் செகண்டரிங்க. நீங்கள் சில முன்னெடுப்புகளை எடுத்துருக்கணுன்றார் edappadi.
Okay okay
அவங்க அது எதையுமே செய்யலை. அதாவது இது அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி.
வாக்குறுதி.
ஞாபகம் வச்சுக்கோங்க, காலையில் 10 மணிக்கு சொன்ன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு சாயங்காலம் 5:30 மணிக்கு நடந்தது.
ஆகவே அதன் பிறகு வந்து edappadi palanisamy விரும்பியது, அவர் கேட்டது, அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை.
ம்.
மாறா அந்த ஏப்ரலில் நீங்கள் எடப்பாடியோட ஒப்பந்தம் போடுறீங்க, ஜூலை ஆகஸ்டில் செங்கோட்டையனை தனியாக கூப்பிட்டு எதுக்கு பேசுனீங்க? அது எவ்வளோ பெரிய தப்பு. அதெல்லாம் இப்போ காட்டுதில்லை.
இல்ல, அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இன்னமும் வந்து இது ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணமா இருக்கா?
எஸ் எஸ்,
இல்ல விரும்பலையா? இல்ல ஓப்பனா கேட்கணும்னா பிஜேபி இதை விரும்பலையா? இதை வின் பண்ணணும்.
அந்த சந்தேகம் தான் வருது. திமுக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வருவதில் பிஜேபிக்கு பெரிய அளவில் ஆட்சேபனை இல்லை என்று தான் நமக்கு இப்பொழுதெல்லாம் என்ன தோன்றுகிறது. திமுக ஆட்சிக்கு வரதை தடுக்கிறதுக்கெல்லாம் பிஜேபி கிட்ட எந்த செயல் திட்டமும் இல்லாதது மட்டுமல்ல, அந்த எண்ணமே அவங்களுக்கு இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு இப்போ.
ஏன்னா இவ்வளோ அமித்ஷாவுடைய இந்த edappadi அவர்கள் பார்க்காததற்கான காரணம் இதுதான். ஸோ அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை அவர் வந்து நிறைவேற்றலை.
ஆமாம், அந்த வருத்தம் அவர்களுக்கு இருக்கிறது.
ம் ம் ம். தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.